மரணத்தை விட கொடூரமான விஷயம் என்னன்னு தெரியுமா? வாழ்ந்து கெட்டவர்கள் வாழ்வை தொடர நேரும் அவலம். அதை விட கொடூரமான விஷயம் எதுவுமே கிடையாது. கவிஞர் வாலி பதிந்த சில சம்பவங்கள். அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு என்று உணர்த்தும் நினைவு சின்னங்கள். இந்த கடிதம் கொண்டு வரும் பையனிடம் 20ஓ 30ஓ கொடுத்து அனுப்பினால் நல்லா இருக்கும். இப்படி ஒரு கடிதத்துடன் என் வீட்டிற்கு ஒரு பையன் வரும்போதெல்லாம் எனக்கு வியர்த்து கொட்டும். எவ்வளவு பெரிய எழுத்தாளர், எப்படி இருந்தவர், அவருக்கா இப்படி ஒரு சிரமம்? இரண்டாவது, ஒரு கம்பெனியில் பாட்டு கம்போசிங் MSP சாருடன் அமர்ந்திருக்கிறேன். கம்பெனி மாடியில் குடியிருக்கும் ஒருவர் ஹாய் வாலி என்று இறங்கி வருகிறார். சிரிக்க சிரிக்க அளவலாவி விட்டு, வாலி உன் டிரைவர் விட்டு ஒரு பாக்கெட் பர்க்லி சிகரெட் வாங்கிக்கிட்டு வர சொல்லேன், என்னோட பிராண்ட் 555 வாங்க இப்போலாம் வசதி இல்லை. எவ்வளவு பெரிய நடிகர், எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்ல அவர்களை விட அதிக சம்பளம் வாங்கியவர், படுக்கை அறைக்கே கார் வருகிற மாதிரி பங்களா கட்டியவர். எங்கே போனது அந்த வாழ்வும் வளமும்? மூன்றாவது, என் வீட்டு வாசலில் ஒரு டாக்ஸி, ஒரு நடிகை, ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகின் முடிசூடா அரசி என்னை பார்க்க வந்தவர், வாலி சார் எனக்கு ஒரு நாடகம் எழுதி கொடுங்க, ஒரு ட்ரூப் வச்சு நடத்தலாம்னு இருக்கேன் என்று மெல்லிய குரலில் சொன்னார். நான்காவதாக, சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் சிமெண்ட் பெஞ்சில் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். இன்றைய தலைமுறைக்கு அவரை தெரியவில்லை. நான் கவனித்து விட்டேன். ஓடி போய் அவர் அருகே சென்று, நமஸ்காரம் அண்ணா, நானும் உங்க மாதிரி திருச்சிக்காரன் தான், இப்போ சினிமாவில் பாட்டு எழுதிட்டு இருக்கேன், என் பேர் வாலி என்று அறிமுகப்படுத்தி கொண்டு அவரை வணங்குகிறேன். ஓ, நீங்க தான் அந்த வாலியா என்று என் கைகளை பற்றுகிறார். அவர் தொடமாட்டாரா என்று தமிழர்கள் ஏங்கி தவமிருந்த காலம் ஒன்று உண்டு. இன்று அவர் என்னை தொடுகிறார். நான் சிலிர்த்து போகிறேன். அவர் தொட்டதால் அல்ல, எந்த ரயில் நிலையத்தில் அவர் ரயிலிலிருந்து இறங்க விடாமல் மக்கள் அலைமோதினார்களோ அங்கே கவனிக்க ஆள் இல்லாமல் தனியாக அவர் அமர்ந்திருந்த நிலையை பார்த்து காலம் எப்படியெல்லாம் தன் ஆளுமையை காட்டுகிறது எண்ணி பார்க்கிறேன் அந்த பழைய நினைவுகளை.
1. கடிதம் அனுப்பி பணம் கேட்டவர் கண்ணகிக்கு உயிர் கொடுத்த உலக புகழ் உரையாடல்களை எழுதிய திரு இளங்கோவன். 2. என்னிடம் சிகரெட் கேட்டவர் மாடி வீட்டு ஏழையான திரு சந்திரபாபு ஐயா அவர்கள். நாடகம் எழுதித்தர கேட்டவர் நடிகையர் திலகம் திருமதி சாவித்திரி அம்மா அவர்கள். எழும்பூர் ரயில் நிலையத்தில் எவர் கவனத்தையும் ஈர்க்காமல் அமர்ந்திருந்தவர் தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் டூப்பர் ஸ்டார் திரு MK Thyagaraja Bhagavathar. இவர்களை விடவா நான் மேலானவன்? அன்று முதல் நான் நான் இல்லாமல் வாழ பயின்றேன். எதுவும் மரணம் வரைதான். இதுதான் மனித வாழ்க்கை. இருந்தாலும் வாழ்ந்து கெட்டவர்களின் துயரம் மரணத்தை விட கொடூரமானது. சமயங்களில் மரணம்தான் விடுதலையோ என்ற ஏங்க வைத்து விடுமளவு குரூரமானது. ஆம், வாழ்ந்தவனின் நினைவுகள் போதும் அவனை வறுமையில் கொல்ல. இருக்கும் வரை பிறர் மனம் வருந்த நடக்காதீர்கள். முடிந்தவரை உதவி செய்யுங்கள். முதியவர்களிடம் கனிவு காட்டுங்கள். இன்று நாம் செய்வது நாளை நமக்கு கிடைக்கும். மனதில் கொள்ளுங்கள்.